அக்டோபர் 13. இன்றைய புனிதர் புனித எட்வர்ட். இவர் கிபி 1003ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் மன்னர் இரண்டாம் எதில்ரெட்டிற்கு பிறந்தவர். இங்கிலாந்தின் மீது தொடர்ந்து நடத்தப்பட்ட வைக்கிங் படையெடுப்புகளிலிருந்து பாதுகாக்க எட்வர்டும் அவரது உடன்பிறப்புகளும் நார்மண்டிற்கு அனுப்பப்பட்டனர். பல அரசியல் குழப்பங்களுக்கும் படுகொலைகளுக்கும் பிறகு எட்வர்டின் நற்குணங்களால் ஈர்க்கப்பட்டிருந்த மக்கள் அவரை தங்கள் அரசராகும்படி அழைத்தனர். மக்களின் அழைப்பை ஏற்ற எட்வர்ட் கிபி 1043ஆம் ஆண்டு ஏப்ரல் 3ஆம் தேதி இங்கிலாந்தின் அரசரானார். இவரது ஆட்சியில் நாட்டில் அமைதி நிலவியது. தமது விவேகம் நிறைந்த செயல்பாடுகளால் எதிரிகளின் முற்றுகைகளை முறியடித்தார். நாட்டில் குடியிருந்த அனைத்து மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை நிறைவேற்றினார். தேவையற்ற வரிகளை நீக்கினார். மக்களின் வரி சுமைகளை குறைத்தார். ஏழைகளுக்கும் சமயம் சார்ந்த காரியங்களுக்கும் தாராளமாக நன்கொடைகள் கொடுத்தார். தனது சொத்துக்களை கொண்டே நாட்டை நிர்வகித்தார். இவையெல்லாவற்றிற்கு மேலாக திரு அவையின் வளர்ச்சிக்காக அதிகமாக பாடுபட்டார். ஆலயங்கள் கட்டுவதற்கு தாராளமாக உதவினார். புனித வாழ்வு வாழ்ந்த எட்வர்ட் 1066ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் நாள் இறந்தார்.